ரோட்டரி கிளப் ஆஃப் ஈரோடு சென்டரில் பதினோராவது ப்ராஜெக்ட் செயலாக்க நிகழ்ச்சியில் ரொட்டேரியன் கே சீனிவாசன் மற்றும் இ கே சகாதேவன் ஆகியோர் சிறப்பிக்கிறார்கள்.
தீர்வு கிடைக்கும் வரை ஆம்னி பேருந்துகள் வேலை நிறுத்தம் தொடரும் என்று ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் அறிவித்திருக்கிறார்கள். முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் ராமச்சந்திரன். வணக்கம் ராமச்சந்திரன். ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் அரசுக்கு விடுத்திருக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன? இந்த வேலை நிறுத்தம் எப்போ முடிவுக்கு வர வாய்ப்பு இருக்கிறது? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ஜெபாஸ்டின். சாலை வரி விவகாரம் தொடர்பாக மாநிலங்களுக்கு இடையே இயக்கப்படக்கூடிய அறுநூறுக்கும் மேற்பட்ட ஆம்னி பேருந்துகள் கடந்த சில நாட்களாக நிறுத்தப்பட்டுள்ளன. இதனால் தினசரி உரிமையாளருக்கு ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேல் இழப்பு ஏற்படுகிறது. மேலும் ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட பணியாளர்களும் இதை சார்ந்த பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களும் பாதிப்படைந்துள்ளனர். மேலும் அடுத்த வரும் வாரங்களில் கேரளாவுக்கு தினசரி முன்னூறு பேருந்துகளுக்கு மேல சபரிமலைக்கு செல்ல இருப்பதால் தமிழக முதலமைச்சரும் அதே போல போக்குவரத்து அமைச்சரும் உடனடியாக விரைவாக மாநிலங்களுக்கு இடையேயான ஆம்னி பேருந்து சேவையை தொடங்க உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் அண்டை மாநிலங்களான கேரளா மற்றும் கர்நாடகாவுடன் பேசி அந்த மாநில பேருந்துகளுக்கு சாலை வரியில் விலக்களித்து அண்டை மாநிலங்களுக்கு சீராக பேருந்துகள் இயக்க வழிவகை ஏற்படுத்துமாறும் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் சுமூகமான தீர்வு எட்டும் வரை வெளி மாநிலங்களுக்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆம்னி பேருந்துகள் இயக்கப்படாது எனவும் என்பதை மிகுந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன் எனவும் அனைத்து ஆம்னி பேருந்து உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக அறிக்கையின் வாயிலாக வலியுறுத்தியுள்ளனர்.
நன்றி ராமச்சந்திரன் உங்களுடைய தகவல்களுக்கு.
ரோட்டரி கிளப் ஆஃப் ஈரோடு சென்டரில் பதினோராவது ப்ராஜெக்ட் செயலாக்க நிகழ்ச்சியில் ரொட்டேரியன் கே சீனிவாசன் மற்றும் இ கே சகாதேவன் ஆகியோர் சிறப்பிக்கிறார்கள்.